ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. கிருத்திகை 2வது பாதம், 3வது பாதம், 4வது பாதம், ரோஹிணி மிருகசீரீசம் 9வது பாதம், 2வது பாதம் நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்குன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் சார்பாக பண்ணி பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் ரிஷபராசிக்காரங்க நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கும். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் சொல்லி இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய ரிஷபராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டத்தில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், புதுசாக ஒரு சில பிரச்சனை கஷ்டங்களும் தானாக உங்களை தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லி இருக்கீங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். இந்த 2025 அடி எடுத்து வைக்கும்போது நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் இந்த 10 மாதம் அதிகப்படியாக ஏற்பட்டிருக்கும். மீதி இருக்கக்கூடிய 2 மாதங்கள், அடுத்து 2026 தொடக்கத்தில் இருக்கக்கூடிய 4 மாதம், இந்த இடைப்பட்ட 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி நிவர்த்தி ஆகுது. உங்களுக்கு நவம்பர் மாதத்திலிருந்து அது ஸ்டார்ட் ஆக போகுது. என்ன சாமி வக்கிர நிவர்த்தினா என்ன அப்படின்னு கேட்பீங்க. எத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு இருந்தக்கூடிய சனி பகவான் இப்போ ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாரு. அதனால் இனி சனி பகவான் மூலம் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இனி வரக்கூடிய 6 கால மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ரிஷப ராசி வீட்டிலிருந்து மிதுன ராசிக்கு போயிட்டு இருக்காரு. இது வந்து பொது பலன் பார்த்தா 12 ராசிக்குமே நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படின்னு சுக்கிர பெயர்ச்சி மூலம் இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு படி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது சுக்கிர பெயர்ச்சி மூலம் நல்ல ஒரு எதிர்காலம். அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முதல் வாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருட கிரகணங்கள் மாற்றம் இருக்கிறதால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலனும் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கப் போகுது. இதன் மூலம் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்காக வரக்கூடிய ஒரு நாளாக ரிஷபராசிக்காரங்க இப்போ அமைக்க போகுது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைச்ச வேலை 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலைக்கு குடும்ப கஷ்டத்துக்காக செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை, உங்களுக்கு பிடித்தமான ஒரு நல்ல வேலை, அது ஐடி ஜாப்பாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாப், கவர்மெண்ட் ஜாப், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுற வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க.
இத்தனை நாளாக கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுதுங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்க போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாம் தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேது உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் இல்லை கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்து சேர்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் கிடைத்திருக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு இன்க்ரிமெண்ட்டும் கிடைச்சிருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். அது மட்டும் இல்லை, புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்க முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலும் மட்டுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையான திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா 30, 33, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. திருமணம் அப்படிங்கும் போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக பேசுவாங்க.
அவங்க ஏதாச்சும் நினைப்பாங்க, இவங்க ஏதாச்சும் நினைப்பாங்கன்னு திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத கோயிலில் அப்படின்னு புலம்பிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விரைவான உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இணையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் பட்சத்தில் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. வாய்ப்புகள் அதிகமாகும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. அது முழுக்க முழுக்க ரிஷபராசிக்காரங்க தாங்க. நல்லா லவ் பண்ணியிருப்பீங்க. திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலியமாக ஒரு சண்டை வந்து பிரேக்கப் ஆகியிருக்கும். வீட்டில் போய் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பெற்றோர் அதுக்கு வந்து உங்களுக்கு காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. நல்ல குடும்பம் இல்லை, நல்ல வசதி இல்லை, நல்ல வேலை ஏதாவது ரீசன் சொல்லி உங்கள் திருமணத்துக்கு தடை சொல்லியிருப்பாங்க. உங்கள் காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைவிடப்பட்டிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமுதாயத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலர் படிப்பதற்கு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் போய் ஒரு ரிஷப ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு 3 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம், 10 லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. கடனில் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் பார்த்தா ரொம்ப ரொம்ப அரிது. அந்த அளவிற்கு கடன் இல்லாத ரிஷபராசிக்காரங்க அதிகமாக இருக்காங்க. பிரச்சனை அளக்க நிறைய பேர் இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் குடும்பம், உறவினர்கள், உங்கள் எதிரிகள், துரோகிகள் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. முடிஞ்ச வரைக்கும் தவறான உறவு, தவறான நண்பர்கள் என்று தெரிந்தவுடன் அவர்களிடம் விலகி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களை தேடி வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு உறவு ஒன்று வரப்போகுதுங்க. அந்த உறவு உங்களை காதலாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், புதிய நண்பராக இருக்கலாம், புதிய ஒரு பார்ட்னராக இருக்கலாம், தொழில் பார்ட்னராக இருக்கலாம். இவர்கள் மூலம் இத்தனை நாட்களாக ஒரு தடுமாற்றத்தில் இருந்து ரிஷபராசிக்காரங்க ஒரு பக்க பலனாக இந்த நபர்கள் வந்து விரைவில் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாங்க. இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் நீங்கள் விரைவில் அடித்து போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக அமையப் போகுதுங்க.